ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு யூனிட் 1ல 200 கொஸ்டின்ஸ் நம்ம வந்து பார்த்து முடிச்சோங்க. இப்போ யூனிட் 2 தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கறதா நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ சிலபஸை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 இப்போ கொடுத்துக்கிற அந்த சிலபஸ் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூ சிலபஸில் கண்டென்ட் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும், அது நம்மளுக்கு தெரியும். ஸோ ரெண்டாவது யூனிட்ல நம்ம வந்து தத்துவவாதிகள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அது முடிஞ்சாலும் உங்களுக்கு அதே போல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதில் சைக்காலஜியை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து 30 மார்க் இருக்கு இல்லைங்களா? ஸோ 30 மார்க் வந்து நம்மளுக்கு சைக்காலஜியில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஸ்கோர் பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள நம்மளுக்கு வந்து இந்த ரேங்க் பொசிஷன் நம்மளுக்கு வந்து மாறும். இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நம்ம சிலபஸ் வைஸாக தான் நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு யூனிட்டை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வந்து நோட்ஸாக தராமல் வித் கொஸ்டின் ஆன்சராக தான் நான் வந்து கொடுத்துருப்பேங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தமே வந்து கொஸ்டின் ஆன்சராக தான் உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின்ஸ் இருக்குங்க. எத்தனை கொஸ்டின்? 200 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர்ஸ் வந்து எல்லாத்துக்கும் உங்களுக்கு மார்க் பண்ணி நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பிடிஎஃபாக நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ இந்த 200 கொஸ்டின்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே ஒரு பார்வை வந்து பார்த்துக்கோங்க. ஆனால் இதில் என்னென்னா இப்போ நான் வந்து இதை எக்ஸ்பிளேஷன் பண்ண முடியல. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின்ஸ் நான் கொடுத்தேன் அப்படின்னா ஸோ மேக்ஸிமம் வந்து 1 ஹவருக்கு மேலே வந்து போகும். ஓகேங்களா? ஸோ 1 ஹவர் நான் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை நான் அப்லோட் பண்ணி இது பண்ணுறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் நான் 200 கொஸ்டின்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலை, தமிழ் பண்ணுறா போல். ஆனால் உங்களுக்கு வந்து அதனால் நான் கீ ஆன்சர் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் கீ ஆன்சர் மார்க் பண்ணிக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை வச்சு நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஆனால் ரிவிஷன் பண்ணுறதுலேயும் ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போது இந்த வீடியோ போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது எல்லாத்தையும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஆதிசேஷிய குழு, மாலி குழு, கோத்தாரி கல்வி குழு, என்ன டாக்டர் ராதாகிருஷ்ணன் குழு பற்றி நான் என்ன பண்ணுவேன், அந்த 4 ஆப்ஷனை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் பண்ணியிருப்பேன். அந்த 10 கொஸ்டின்ஸ் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு இங்கே வந்து மிஸ் ஆகும். நீங்கள் டேரெக்டாக அந்த கொஸ்டின் அப்படியே வந்துட்டா நீங்கள் என்ன பண்ண முடியும், ஆன்சர் எடுத்துக்க முடியும். ஆனால் நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 ஆப்ஷன் நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுல இன்னும் நிறைய கண்டென்ட் வந்து உங்களுக்கு அங்கே கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அதனால இது வந்து முழுசாக பயன்படுமா அப்படின்னா வந்து பயன்படும். ஆனால் நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ நான் திருப்பி வீடியோ போட்டாலும் அதே கண்டென்ட்டை அதே டைமில் சொல்ல முடியுமான்றது அது தெரியாது. ஓகேங்களா? ஏன்னா அந்த கண்டென்ட் நான் திருப்பி சொல்லலாம், திருப்பி சொல்லாம விட்டுடலாம் அப்படின்னு நடக்கலாம். ஆனால் அந்த வீடியோஸ் நீங்கள் மறுபடியும் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட்லாம் உங்களுக்கு வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த 4 ஆப்ஷன்ஸுக்கான உங்களுக்கு அந்த கண்டென்ட் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் மேக்ஸிமம் இது வந்து பிரிண்ட் அவுட் கூட எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மார்க் பண்ணி நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம். அந்த பக்கத்தில் கூட வந்து நான் அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூனிட் 2வை பொறுத்தவரை நம்ம இது மாதிரி இப்போ டாப்பிக்கை தான் நம்ம போயிட்டுருக்கோம். கொஸ்டின் நம்ம கொஸ்டினாக போடல, உங்களுக்கு வந்து ஒரு ஒரு டாப்பிக்காக தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன்.
ஸோ அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். லாஸ்ட்டோட நம்ம அரவிந்தர் வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இதில் நீங்கள் அதுதாங்க இப்போ இந்த 4 ஆப்ஷன்ஸ். இப்போ நான் இந்த கொஸ்டின் எக்ஸாம்பிள் எடுத்துங்களேன். குழந்தைகளை தோட்டம் கிண்டர் கார்டன் யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஸோ ஃப்ரோபல் அப்படின்றது ஆன்சராக இருந்தாலும் இந்த ஆல்காலஜினா யாரு, பெஸ்டாலஜினா யாரு, மாண்டிசோரினா யாருன்றதை நான் எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் அந்த 4 ஆப்ஷன்ஸ்க்கு எக்ஸ்பிளேஷன் கொடுத்தது இங்கே உங்களுக்கு மிஸ் ஆகும். அதனால தான் நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த வீடியோஸ் போய் பாருங்க. பார்த்துட்டு அதில் கொடுத்துருக்கக்கூடிய ஃபர்தர் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸோ நோட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அங்கிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டாலும் நீங்கள் அந்த ஒரு மார்க்கையும் 2 மார்க்கையும் நீங்கள் என்ன பண்ணிடலாம், எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது மொத்தம் நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய யூனிட்ல ஒரு யூனிட்டுக்கு 3 கொஸ்டின்ஸ் அப்படின்னா கூட வந்து நம்மளுக்கு 1 or 2 questions கண்டிப்பாக அதில் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் கேட்டப்பல வந்து நான் வந்து கீ ஆன்சர் வந்து மார்க் பண்ணி நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரில அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் போனீங்க அப்படின்னாலே முதல்ல நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ Education Methadology PDF டவுன்லோடுன்னு ஒரு கை சிம்பிள் கொடுத்துட்டு கீழே நான் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சில கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் மார்க் பண்ணாமல் விட்டுட்டு இருப்பேன். ஓகேங்களா? ஸோ அது நான் வந்து கொஸ்டின் மாற்றி சேஞ்ச் பண்ணி உட்கார வைக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர்ஸ் வந்து அன்மார்க் ஆகிட்டு இருக்கும். அந்த வீடியோஸ் நீங்கள் அந்த சப்போஸ் அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் நோட் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த வீடியோஸ் பார்த்துட்டு அதுக்கான ஆன்சர்ஸ் மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ தான் பார்த்தேன், பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நான் அதை பார்த்தேன். சில கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர்ஸ் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மற்ற கொஸ்டின்ஸ்லாம் நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருப்பேன். அந்த பாருங்க, இதெல்லாம் வந்து 2 செலக்ட் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்து அந்த மாதிரி எதுன்றதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கான ஆன்சர்ஸ் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அது ஒன்று மட்டும் தான் நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு வந்து நான் சொன்னாபடியே வந்து உங்களுக்கு வந்து நான் இது பண்ணிட்டேன். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க, எல்லாரும் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ நிறைய பேர் வந்து பைசா என்ன கொடுக்கணுமா அப்படின்னு இன்றைக்கி கூட ஒருத்தர் கால் பண்ணி கேட்டாங்க, சார் பைசா என்ன கொடுக்குறேன் கொஞ்சம் எனக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ நம்ம பைசா எதுவும் வந்து யாருக்கிட்டையும் கேட்கல. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து அப்படியே தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க போறீங்க, ஒரு லைக்கை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ரிவிஷனுக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் போட போகிற ரெண்டாவது யூனிட். ஓகேங்களா? செகண்ட் யூனிட்டும் வந்து நம்ம வந்து இதை உங்களுக்கு பிடிஎஃப் வந்து மேக்ஸிமம் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதில் வேறு எதனா டவுட் இருந்தால் உங்களுக்கு வந்து கேளுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். சப்போஸ் இதில் நான் வந்து கொஸ்டினோட ஆன்சர் எதனா வந்து நான் தவறாக மார்க் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? எதனா ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் நான் தவறாக மார்க் பண்ணியிருந்தா தயவு செய்து அதை என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், நெக்ஸ்ட் டைம் அந்த வீடியோ போட்டு நான் வந்து எல்லாருக்கும் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவேன். ஏன்னா எல்லாரும் தவறான ஆன்சர் வந்து எடுத்துக்கூடாது. மார்க் பண்ணுறப்ப நான் வந்து தவறாக மார்க் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ எரர் வந்து ஹியூமன் எரர்ஸ் வந்து எல்லாருக்கும் வரக்கூடியது தான். அதனால் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கே வரக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்ம வந்து டிஆர்பிக்கும் வரக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து அந்த ஹியூமன் எரர்ஸ் வந்து ஏன்னா ஒன்று சிலது நடந்திருக்கலாம். அப்படி ஏன்னா உங்களுக்கு மார்க் பண்ணியிருந்தா யாருன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. எந்த கொஸ்டின், எத்தனாவது கொஸ்டின் நம்பர், அதில் இந்த ஆப்ஷன் வந்து தவறாக இருக்குன்னு தெரியப்படுத்துங்க. நம்ம அதெல்லாம் வந்து உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டு அதை நான் கன்வெர்ட் பண்ணி கூட தனியாக நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இல்லைனா அதை நான் வந்து மறுபடியும் எடிட் பண்ணி இது பண்ணி கூட நான் மறுபடியும் பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா சப்போஸ் அந்த கொஸ்டின் வந்துட்டு நான் தவறாக மார்க் பண்ணது வந்து உங்களுக்கு ஒரு மார்க் வந்து வீணாகக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். அப்படி எதுனா தவறாக இருந்தால் அதுக்கு வந்து மன்னிச்சுக்கோங்க. சாரி கைஸ். ஓகேங்களா? ஸோ நான் நீங்கள் வந்து கேட்ட போல வந்து உங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைக் மட்டும் போட்டால் போதும், ஒரு லைக்கை போடுங்க. ஸோ கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்கிறத வந்து சொல்லலாம். ஸோ யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுமாதிரி வீடியோஸ் என்ன போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன போல டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தவறு என்ன இருந்தால் சுட்டி காட்டுங்க, அதை நம்ம வந்து அடுத்த வீடியோ இது பண்ணலாம். ஆனால் தவறை சுட்டி காட்டுறப்போ கொஞ்சம் வேர்ட்ஸை வந்து கொஞ்சம் நல்லா சொல்லி சுட்டி காட்டுங்க. ஸோ ரொம்ப ஹார்ட்ஸான வேர்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சிலர்லாம் அப்படி பேசுகிறாங்க, அது ரொம்ப வந்து ஒரு மாதிரியாக ஹர்ட் பண்ணுற போல இருக்கும். அப்படிலாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் சொல்லுங்க சார் இந்த இடத்துல தவறாக இருக்குன்னு கூட சொல்லுங்க. நீங்கள் சார்னு கூட சொல்ல தேவையில்ல, இந்த இடத்துல தவறாக இருக்குன்னு கூட சொல்லுங்க. நான் அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி இது பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து மார்க்குக்காக தான் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு மார்க் நம்மளுக்கு கிடைச்சா போதும் அப்படின்ற பட்சத்தில் சொல்லுங்க, நான் அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பர் thanks அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் கொடுத்ததுக்கு ஏன்னா நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பர் தேங்க்ஸில் ஸோ உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது கட்டாயம் இல்லை, உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க வந்து பண்ணிக்கலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்க. ஸோ எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அதுதான் வந்து எனக்கு பூஸ்ட்டாக இருக்கும். நான் அடுத்தடுத்த யூனிட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுக்கறதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் அது பூஸ்ட் அப்ஸாக இருக்கும். ஓகேங்களா? அதனால வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்க. Thank you guys. உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா நம்ம சேனலை அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நம்ம இதுக்கப்புறம் டிஆர்பியில் கண்டினியூ நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து வரப்போகிற டெட்டு, பிஇஓ, ஓகேங்களா, எல்லாத்துக்குமே நம்ம கண்டினியூ வந்து கிளாஸஸ் போட போகிறோம். அதனால யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.